ஃப்ரெண்ட்ஸ் வாங்கம்மா கனி குக்கிங் சேனல். இப்போ வந்து நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். வெங்காயம் எடுத்திருக்கேன், தக்காளி எடுத்திருக்கேன், பச்சை மிளகா எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், பட்டை, கிராம்பு, சோம்பு, ஸ்டாரு, ஏலக்காய் எல்லாம் எடுத்திருக்கேன். புதினா எடுத்திருக்கேன். புதினாவும் கொத்தமல்லியும் மிக்ஸ் பண்ணியிருக்கு.
மாத்திட்டேன்.
சிக்கனு இருக்குது,
இப்ப என்ன பண்ணுவேன்?
பிரியாணி அரிசி இருக்குது. நம்ம வந்து சிக்கனை இனிமேல் வாஷ் பண்ணி எடுத்துக்கணும்.
கையில கத்தி, இந்த கத்தி தான் கட் பண்ணும்.
அரிசி வந்து ரெடியாக இருக்குது.
நல்லா கையவே கட் பண்ணிடு இந்த கத்தி.
வாங்க பார்க்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சோன்னே இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். புதினா போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். இப்போ தயிர் கொஞ்சம் போல் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலரிக்கலாம். அரை டீஸ்பூன் பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் போல் போட்டுக்கலாம். தனி மிளகாய் தூள் போட்டுக்கலாம். தனி மிளகாய் தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். வாஷ் பண்ணி எடுத்துருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்றோட ஒன்று உப்பு காரம் இறங்குற மாதிரி சிக்கனில் 2 நிமிஷம் வேகட்டும். 1க்கு 1.75 அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
நல்லா உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் வந்து 65க்கு ரெடி பண்ணிக்கலாம். லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கலாம். பிரியாணி அரிசி போட்டுக்கலாம். இப்போ ஒரு கிளறு கிளறிக்கலாம். ஃபுல்லாக இது பண்ணக்கூடாது. இப்போ உப்பு காரம்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். நல்லா கொதி வரட்டும். கொதி வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு தம் போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா மசாலா பரட்டி வச்சுக்கலாம். நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். 10 நிமிஷம்னாலும் எக்ஸ்ட்ரா கால் ஹவர் கூட ஊற வச்சுக்கலாம். உப்பு காரம் சேரட்டும். நல்லா இந்த பதத்தில் நம்ம தம் எடுத்து போட்டுக்கலாம். சிக்கன் பொரிச்சு எடுத்துக்கலாம். கேப்சி இந்த ஸ்டேஜில் லேசாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் தம் வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக வந்துருன்னு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். 65 ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
நல்லா இருக்கு. அம்மா செஞ்சது சூப்பர்.
இந்த வீடியோ எப்படி இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.